அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, உங்கள் நாமகரணம் என்ன சுவாமி?
ரவிக்குமார். ரவிக்குமார் பர்வே.
ரவிக்குமார் பர்வீன்.
பர்வே
பர்வீனுங்கிறது அவங்களுடைய பர்வே.
பர்வே
அப்போது சுவாமியுடைய குடும்பங்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் ராமேஸ்வரத்தை காட்டுறதுக்கு உத்தரவு பகவான் எனக்கு தான், அடியனுக்கு தான் கொடுத்தாங்க. இது எத்தனை வருஷம் இருக்கும் சுவாமி?
முப்பது வருஷம் இருக்குமா? முப்பது வருஷம் இருக்கும்.
முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அது நடந்தது. பகவான் பொன்காமராஜை கூட்டிகிட்டு போய் அவன் கூட்டிகிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி டாக்டர் நாச்சியப்பன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி விலாசத்தை கொடுத்து நீங்கள் அங்கே போங்கோ, அவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லி அவ்வளவு பிரமாதமான ஒரு தரிசனம்,
என்ன என்னோட விலாசம் கொடுத்தார். பூஜைகள்
பூஜைகள் எல்லாம் நடந்தது. அது பகவான்கிட்ட தெரிவிக்கப்பட்டது. பகவான் ஆனந்தப்பட்டார். அப்போ அதுக்கு ஒரு கருவி யாருன்னா காணிமடத்தை தான் சாமி தேர்ந்தெடுத்தார். அப்படி ஒரு பெரிய புண்ணியம் எல்லாருக்கும் கிடச்சி அது மூலமாட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் பெரிய ஆனந்தம், மகிழ்ச்சி வந்து. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓம் ஸ்ரீ கணேசாய நம. சேதோர் மத்தியே பர்வதாக்ரே பவித்ரே கௌரியா சாகம் ராஜமானம் மகேஷம் ஜோதி ஸ்வரூபம் சந்திர சூரிய அக்னி நேத்திரம் வந்தே தேவம் ஸ்ரீராமநாதம் சிரசா நமாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீ பர்வதவர்தனம்பிகாய நம. அபிஷ்ட பிரார்த்த நமஸ்காரம் சமர்ப்பயாமி. என் பெயர் ரவிக்குமார் வாசுதேவ் பர்வே. நான் ராமேஸ்வரம் கோவிலில் இருபத்தைந்து ஆண்டுகள் பூஜாரியாக இருந்து தற்சமயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிட்டையர்ட் ஆகி சென்னையில் என் குழந்தைகளுடன் இருக்கின்றேன். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன் எனது நண்பர் மதுரை டாக்டர் நாச்சியப்பன் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, சுவாமிஜி பொன் காமராஜ் அவர்கள் உடன் ஸ்ரீ சூரத்குமார் சுவாமிஜியின் குடும்பத்தார் எல்லாரும் ராமேஸ்வரம் தரிசனத்துக்கு வந்திருந்தார்கள்.
காமராஜ்
அப்பொழுது அவர்களை தங்குவதற்கு எங்கள் வீட்டு ஏற்பாடு பண்ணி அவர்களுக்கு வேண்டிய பூஜா வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்து உணவு அளித்து அவர்களுக்கு நல்ல முறையாக அவர்களுக்கு யாத்திரை பண்ணி அனுப்பிவிட்ட பாக்கியம் எனக்கு கிடைத்தது.
சாப்பாடு எல்லாம்
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, வாழிய வாழியவே வாழிய வாழியவே.
பல்லாண்டு பல்லாண்டு.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, நீ வீர் வாழிய வாழியவே, நீ வீர் வாழிய வாழியவே. சத்குருநாத மகாராஜ் கி.
சுவாமி மகாராஜ் கே ஜெய்.
அப்பா செய்த து திருத்தொண்டு உங்கள் குடும்பத்துக்கு ஜென்ம ஜென்மாந்திரமாட்டு எல்லாருக்கும் புண்ணியம்.
எங்கள் தகப்பனார் கோவில் குருக்கள், என் தாய் மாமா கோயில் குருக்கள், எனக்கு பொண்ணு கொடுத்த மாமா கோயில் குருக்கள், எங்கள் அண்ணா கோயில் குருக்கள், அந்த வழியில் வந்தவங்க நாங்கள் எல்லாருமே குருக்களாக
ஆ ஆ சரி சரி. அந்த அவ்வளோ பெரிய இது. அது பகவான் அனுப்புகிறோம்.
அனுகிரகம்.
அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த பிச்சைக்காரனுக்காக செ செலவழிக்கும் நேரமும் பணமும் என்று இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க இல்லையா, எல்லாருக்கும் என்ன என்ன கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுப்பார். பார்த்தீங்களா? இப்போ அபிஷேகத்தையே வாங்கிட்டார். என்ன என்ன அபிஷேகம் பண்ணு சொல்லி பால் அபிஷேகம் அது இதெல்லாம் பண்ணிட்டீங்க. அப்போது வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. உனக்கு என்ன வேணும், உனக்கு உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளவோ சஞ்சலங்கள் அதெல்லாம் மாற்றி வைப்பார். அதுக்கு தான் சுவாமி த இங்கே வந்திருக்கார். என்ன அதனால் உங்கள் திரு அப்பா செய்த தொண்டு, தாத்தாவா உங்களுக்கு சித்தப்பா, சித்தப்பா செய்த தொண்டு
சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா உங்கள் தாத்தா எல்லாருமே
எல்லாமே எல்லாருக்கும் பெரிய புண்ணியம். ராமேஸ்வரனா சொல்லவா வேணாம். ஆ ஆமாம் ஆமாம் அப்பா.
ராமரே வழிபட்ட இடம்.
அதனால் உங்களை தரிசனம் பண்ணுறதே எங்களுக்கு பெரிய மகாபாகியம்.
நாம நாராயணா நாராயணா
எல்லாரும் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். என்ன?
நாங்கள்லாம் ஒரு கருவி தான். உங்களுடைய கோரிக்கையில் சாமிகிட்ட சொல்லுவோம், அவ்வளோதான். அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாம் வரதான்.